Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னா பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் ஃப்ரை ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இது உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாழைக்காய் ஃப்ரை செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 2 பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி ஓர பகுதிகளை வந்து இந்த மாதிரி சின்னதாக வெட்டிக்கோங்க. காம்பு பகுதியும் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு பீலர் வச்சு, இந்த கேரட் பீலர் வச்சு இந்த மாதிரி தோலை முதல்ல சீவிக்கோங்க. அதிகமாக தோல் சீவக்கூடாது, லேசாக சீவிக்கோங்க. அங்கங்கே அந்த பச்சைத்தன்மை இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காவோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வெட்டிக்கோங்க. என் வாழைக்காய் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கனால நான் 3 துண்டுகளாக வெட்டிக்கிறேன். உங்கள் வாழைக்காய் மீடியம் சைஸாக இருந்தால் 2 துண்டாக வெட்டிக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் தண்ணி வச்சு அதில் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு வாழைக்காவை அதில் போட்டால் தான் உங்களுக்கு வாழைக்காய் வந்து நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ எல்லா வாழைக்காவையும் அதில் சேர்த்த பிறகு ஒரே ஒரு துண்டு வாழைக்காவை எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக வெட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப மெலிசாக இருந்தால் உங்களுக்கு வாழைக்காய் ஃப்ரை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி சைஸில் வெட்டினா தான் உங்களுக்கு வாழைக்காய் வந்து உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இப்போ வெட்டின வாழைக்காய் எல்லாத்தையும் உப்பு தண்ணியில் சேர்த்துட்டு மீதி உள்ள வாழைக்காவையும் அதே மாதிரி வெட்டி உப்பு தண்ணியில் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பிளேட் வச்சுருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5லேருந்து 1.75 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ரவை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரவை சேர்க்குறனால உங்களுக்கு வாழைக்காய் ஃப்ரை வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் அங்கங்கே வாயில் கடிப்படும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்த பிறகு கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மசாலாவும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு பக்கம் வாழைக்காயில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு வாழைக்காய் பீஸையும் எடுத்துகிட்டு இந்த மசாலாவில் நல்லா இந்த மாதிரி நல்லா புரட்டி போட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் மசாலா வந்து வாழைக்காயில் படுற மாதிரி நல்லா புரட்டி போட்டுக்கோங்க. மொதல் பேட்சுக்கு தேவையான வாழைக்காய் பீசஸை இந்த மாதிரி முதல்ல ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வாழைக்காய் ஃப்ரை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும்னு எண்ணெயில் பொரிக்காமல் இந்த மாதிரி தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் பொரிக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன் தோசைக்கல்ல. எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா சாய்ச்சி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் படும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு வாழைக்காய் பீஸாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னா மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் மேலே இந்த மாதிரி நல்லா 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்ற உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஆயில் ஸ்ப்ரே வச்சு கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் பிடிக்காது. ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சோடனே மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். மறுபக்கமும் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். தோசைக்கல்ல கொஞ்சம் அதிகமாக இடம் இருக்கனால 2-3 வாழைக்காய் பீசஸை சேர்த்து பொரிச்சுக்கிறேன். இந்த மாதிரி செய்யும் போது சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இப்போ மொதல் பேட்ச் சேர்த்த வாழைக்காய் பீசஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். மீதி உள்ள வாழைக்காய் பீசஸையும் இதே மாதிரி சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சோன்னே அடுப்புலேருந்து எடுத்துடலாம். நம்மளோட பர்ஃபெக்டான வாழைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த வாழைக்காய் ஃப்ரையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.